8th ஸ்டாண்டர்டில் காந்தவியல் லெசன் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து இயற்கையான காந்தங்களை பற்றி ஃபுல்லாக வந்து பார்த்தாச்சு. அடுத்து வந்து செயற்கை காந்தங்களை பற்றி வந்து இன்றைக்கி வந்து பார்த்தரலாம். செயற்கை காந்தம் அப்படின்னா வந்து மனிதன் தயாரிக்கிறதா வந்து ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தோம். மனிதன் வந்து அந்த நம்மளாக உருவாக்குறது வந்து தான் வந்து செயற்கை காந்தங்கள். இயற்கை காந்தங்கள்னால் வந்து இயற்கையாகவே வந்து உருவாகி இருக்கிறது. செயற்கை காந்தங்கள் வந்து மனிதனோட அந்த அறிவுனால் டெக்னாலஜி யூஸ் பண்ணி வந்து தயாரிக்கிறதெல்லாம் வந்து இந்த செயற்கை காந்தங்கள் வந்து எப்படி வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா வந்து எதை மூலயமா எதை பயன்படுத்தி வந்து நம்ம தயாரிக்கலாம் அப்படின்னா வந்து காந்தத்தன்மையுள்ள ஒரு பொருளோ அல்லது வந்து இரும்பு எஃகு எல்லாத்தையுமே வந்து காந்தம் வந்து ஈர்க்கும். அந்த அந்த இரும்பு எஃகுல வந்து மின்முறையில் வந்து காந்தமாக்குவதன் மூலமாகவும் வந்து இந்த செயற்கை காந்தங்களை வந்து உருவாக்கலாம். சரிங்களா? செயற்கை காந்தங்கள் வந்து இப்படி தான் வந்து உருவாக்குறாங்க. ஒன்று காந்தத்தன்மை, காந்த ஈர்ப்புள்ள பொருளை பயன்படுத்தி தயாரிப்பாங்க, அல்லது வந்து இரும்பு அல்லது எஃகு உலோக கலவைகளை வந்து அந்த மேக்னடைட் செயற்கை காந்தங்களை காந்த பொருளின் அதோட டச் பண்ணுறது மூலயமா வந்து செயற்கை காந்தங்கள் வந்து தயாரிக்கிறாங்க. இது மோஸ்ட்லி வந்து டெக்னாலஜி யூஸ் பண்ணி வந்து தயாரிக்கிறதா வந்து செயற்கை காந்தங்கள். இந்த செயற்கை காந்தங்களே வந்து ரெண்டு வகையான காந்தங்கள் வந்து இருக்குது. அது என்னென்ன காந்தம் அப்படின்னா வந்து தற்காலிக காந்தம் ஒன்று, நிலையான காந்தங்கள் ஒன்று. தற்காலிக காந்தம் அப்படின்னா என்னென்னா வந்து அப்போதைக்கு மட்டும் யூஸ் பண்ணுறது. அந்த ஒரு பொருள் இருக்குன்னா அதுக்குள்ளே வந்து அப்போதைக்கு அந்த டயத்துக்குன்னு வந்து யூஸ் பண்ணுற காந்தங்கள்லாம் தான் வந்து தற்காலிக காந்தங்கள். அந்த நம்ம பெல் அடிக்கும் இல்லையா, ஸ்கூல்லலாம் பெல் அடிக்கிறப்ப வந்து அந்த அந்த டயத்துக்கு தான் வந்து பெல் அடிப்பாங்க. அப்போதைக்கு வந்து அந்த சுவிட்சு போடுறப்ப வந்து அப்போதைக்கு மட்டும் அந்த காந்தம் வந்து யூஸ் ஆகுது இல்லையா, அந்த இதுக்குள்ளே வந்து காந்தத்தை வந்து யூஸ் பண்ணி பெல் அடிக்கிற மாதிரி தான் வந்து வச்சுருப்பாங்க. அப்போதைக்கு மட்டும் அந்த காந்தம் வந்து அந்த ஈர்த்து அந்த மணியை வந்து அடிக்குது இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து தற்காலிக காந்தங்கள். நிலையான காந்தங்கள்னால் வந்து இயற்கையான காந்தங்கள் மாதிரி தான், கொஞ்சம் வந்து அதே மாதிரி தான். அதோட காந்தத்தன்மையெல்லாம் வந்து அதோட காந்தத்தன்மை இழக்காத காந்தங்கள்லாம் வந்து ஒரு நிலையான காந்தங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை வந்து விரிவாக வந்து பார்க்கலாம். தற்காலிக காந்தங்கள்னா என்ன, நிலையான காந்தங்கள்னா என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். தற்காலிக காந்தங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த தற்காலிக காந்தம் வந்து எதை யூஸ் பண்ணி வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா வந்து புறக்காந்த புலத்தின் உதவியோட தான் வந்து இந்த தற்காலிக காந்தத்தை வந்து தயாரிக்கிறாங்க. அடுத்து வந்து வேறு இதில் வந்து தயாரிப்பாங்க அப்படின்னா வந்து தேன் இரும்பு, முதலே சொன்ன மாதிரி வந்து ஏதாவது ஒரு இரும்பை வச்சு அந்த டயத்துக்கு மட்டும் வந்து ஒரு குட்டி காந்தத்தன்மை உள்ள ஒரு பொருளை வச்சு அதை அடிக்க வைக்கிறாங்க இல்லையா, அதை வந்து செயல்பட வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தயாரிக்கிறதும் வந்து தற்காலிக காந்தங்கள். இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா வந்து மின்சார மணி மற்றும் சுமை தூக்கி வெயிட் தூக்குவாங்க இல்லையா, அந்த இது வந்து ரெண்டுமே வந்து எக்ஸாம்பிள். அடுத்து வந்து நிலையான காந்தம் அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து அதோட புறக்காந்தத்தை வந்து இல்லாதப்ப அதோட பண்புகளை, காந்த பண்புகளை தக்க வச்சு கொள்றதான் வந்து நிலையான காந்தம். இந்த மாதிரி இருக்கிறது வந்து நிலையான காந்தங்கள். இது எதை பயன்படுத்தி வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா வந்து கனமான எஃகும் இந்த உலோக கலவையும் பயன்படுத்தி தான் வந்து இந்த வகை காந்தத்தையும் வந்து உருவாக்குறாங்க. அதில் வந்து என்னென்ன பொருள் இருக்கும் இம்பார்ட்டண்டாக வந்து அல்னிகோ, அலுமினியம், நிக்கல் மற்றும் கோபால்ட். இதுதான் வந்து அந்த காந்தத்தில் வந்து இதை யூஸ் பண்ணி இந்த வகையான பொருட்களை யூஸ் பண்ணி தான் வந்து நிலையான காந்தத்தை வந்து தயாரிப்பாங்க. அது வந்து ரொம்பவே முக்கியம். எதை வந்து பயன்படுத்தி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியம். அல்னிகோ, அலுமினியம், நிக்கல், கோபால்ட் இதை வந்து பயன்படுத்தி தான் வந்து தயாரிக்கிறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா வந்து குளிர்பதனி, ஒலிபெருக்கி, காந்த ஊசி. இதில் என்ன ஒரு முக்கிய இம்பார்ட்டண்டான ஒரு பொருள் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நியோமிடியம் அப்படிங்கிற ஒரு ரொம்பவே முக்கியமான ஒரு பொருளை வந்து நியோமிடியம் அப்படிங்கிற ஒரு பொருளை பயன்படுத்தி தான் வந்து இந்த நிலையான காந்தத்தை வந்து தயாரிக்கிறாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து வலிமையான காந்தமாக வந்து இருக்கும். நியோமிடியம்ங்கிறது வந்து ஒரு வலிமையான திறன் மிகுந்த காந்தம். அப்படி தான் வந்து நிலையான காந்தத்தை வந்து தயாரிக்கிறாங்க. அடுத்து வந்து காந்த பண்பு உள்ள ஒரு பொருளை வந்து அதை நீக்கிற முறை என்ன அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன வழி யூஸ் பண்ணிலாம் வந்து அந்த காந்தத்தோட அதோட பண்புகளை வந்து இழக்க செய்யலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். ஒரு காந்தம் இருக்குன்னா அதை வந்து நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் இருந்தால் அதோட தன்மையெல்லாம் வந்து போயிடும். அதே மாதிரி ஒரு காந்த பொருளை அந்த இப்போ ஒரு காந்தம் இருக்குது அப்படின்னா வந்து அந்த போட்டு நம்ம உடச்சி அதை அடித்து இப்போ கீழே பரட்டி இந்த மாதிரி யூஸ் பண்ணாலும் வந்து அந்த தன்மை வந்து போயிடும். அதே மாதிரி ரொம்ப உயரமான இடத்துலேருந்து அதை கீழே போட அந்த காந்தத்தை வந்து கீழே போட்டாலும் வந்து அதோட தன்மை வந்து இருக்கிற தன்மையோ விளக்குற தன்மையோ எல்லாமே வந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து அதிக வெப்பநிலைக்கு அதை வந்து அதிகமாக ஹீட் பண்ணாலோ இந்த மாதிரி பண்ணாலும் வந்து அதோட தன்மை வந்து இழந்துடும். அதே மாதிரி மின்னோட்டம் அதுக்கு வந்து ஓவர் வோல்டேஜ் மின்னோட்டம் வந்து கொடுக்குறப்பையும் வந்து அதோட பண்பை வந்து இழந்துடும். அதை வந்து நம்ம முறையாக பராமரிக்காமல் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தாலும் வந்து அந்த காந்தத்தோட ஈர்க்கிற தன்மையோ அல்லது அதோட என்ன செயல்பாடு செய்யுதோ வந்து அதெல்லாம் வந்து போயிடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்து வந்து பூமி, நம்ம பூமி மேலே இருக்க உள்ள காந்தத்தை பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பூமி காந்த அச்சு அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து இப்போ ஒரு பூமி வந்து ரவுண்டாக தான் இருக்கும் இல்லையா, அதில் வந்து குட்டி ஒரு உள்ளேயும் ஒரு காந்தமாக ஒரு கற்பனையாக ஒரு காந்தம் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த காந்தத்தோட தென்பகுதி எதுன்னு தெரியாது, நம்மளுக்கு வடமுனையும் வந்து எதுன்னு தெரியாது. இந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த தென்முனையை வந்து வடமுனைக்கும் வடமுனை வந்து தென்முனைக்கும் இருக்கிற ஒரு நேர்கோடு. இப்போ வடமுனையும் தென்முனையும் வந்து இதுதான் வடமுனை, இதை வந்து தென்முனைன்னு வந்து வச்சுக்கோங்க. இதை இணைக்கிற ஒரு நேர்கோடானது என்ன அப்படின்னா வந்து காந்த அச்சு. இந்த ரெண்டு அந்த வடமுனையும் தென்முனையும் இணைக்கிற ஒரு நேர்கோடு தான் வந்து காந்த அச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து இந்த புவி காந்த முனை வடமுனை என்ன அப்படின்னா வந்து அந்த காந்த அச்சு இருக்கு இல்லையா, அந்த காந்த அச்சோட வடமுனை நம்மளுக்கு வந்து எதுன்னு தெரியாது. இப்போ இப்படி தான் இருக்குது அப்படின்னா வந்து இது வடமுனை இது தென்முனைன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இதை ஒரு நேர்கோடு வந்து இணைக்கும் இல்லையா, அந்த நேர்கோடு வந்து வடமுனையை குறிக்கிற சந்திக்கும் புள்ளி தான் வந்து புவி காந்த முனை அல்லது காந்த வடமுனை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எது வந்து எதை வேணால் நம்ம வந்து வடமுனை தென்முனைன்னு வந்து வச்சுக்கலாம். எது நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து தெரியாது. இதுதான் வடமுனை இதுதான் தென்முனை வந்து தெரியாது. அவங்களே வந்து நம்ம வந்து கற்பனை அதை வந்து வச்சுருக்காங்க. அந்த நேர்கோடை இணைக்கிற அந்த அச்சு வந்து காந்த அச்சு. அந்த வடமுனையை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து வடமுனை சந்திக்கும் புள்ளி வந்து என்னன்னா புவி காந்தமுனை அல்லது காந்த வடமுனை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வடமுனையை சந்திக்கிறது வந்து புவி காந்தமுனை அல்லது காந்த வடமுனை. அதே மாதிரி தென்முனையை ஒரு புள்ளி வந்து சந்திக்கும் இல்லையா, அது வந்து என்ன அப்படின்னா வந்து புவி காந்தமுனை அல்லது காந்த தென்முனை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ காந்த வடமுனை காந்த தென்முனை என்னன்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த காந்த அச்சு இருக்கு இல்லையா, அந்த வடமுனையும் தென்முனையும் வந்து ஒரு இணைக்கிற நேர்கோடு தான் வந்து என்ன அப்படின்னா வந்து காந்த அச்சுன்னு வந்து பார்த்தோம் இல்லையா. அந்த காந்த அச்சு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து புவியோட அச்சுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து 10 டிகிரி முதல் 15 டிகிரி வந்து சாய்வாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வடமுனையும் தென்முனையும் வந்து இணைக்கிற நேர்கோடு வந்து காந்த அச்சு. இந்த காந்த அச்சு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து 10 டிகிரி முதல் 15 டிகிரி வரை வந்து பூமிக்கு வந்து சாய்வாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து புவியோட அந்த காந்தத்தன்மைக்கு என்னென்ன காரணங்கள் வந்து இருக்கலாம் அப்படின்னா வந்து புவியில் உள்ள அந்த காந்த பொருளோட நிறை, இதை பொறுத்து தான் வந்து அந்த காந்தத்தன்மை எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியாது. அந்த காந்தத்தன்மைக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுவுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த காந்தத்தன்மை வந்து என்ன காரணம் அப்படின்னா வந்து அந்த காந்த பொருளோட நிறை, சூரியன்லேருந்து வர கதிர்வீச்சு, நிலவோட செயல்திறன், இந்த மூணும் தான் வந்து அந்த பூமியோட காந்தத்தன்மைக்கு காரணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து வந்து புவி காந்தப்புலம் அப்படின்னா என்னன்னு வந்து பார்க்கலாம். பூமி வந்து உருகிய நிலையில் வந்து இருக்கிறதா வந்து என்ன அப்படின்னா வந்து புவி காந்தப்புலம். பூமி வந்து ஒரு உருகிய நிலையில் வந்து இருக்கிறப்ப அந்த உலோகப் பொருளோட காரணமாக தான் வந்து இந்த புவி காந்தப்புலம் வந்து ஏற்படுது. சரிங்களா? அந்த உருகிய நிலையில் அந்த புவி காந்தப்புலம் இருக்கு இல்லையா, அதோடது ஆரம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா வந்து 6400 கிலோமீட்டர் ஆரம் இருந்து 3500 கிலோமீட்டர் ஆரம் வரைய உட்கருவில் தான் வந்து இந்த புவியோட காந்தப்புலம் வந்து ஏற்படும். சரிங்களா? இவ்வளோ ஆரம்பியில் இருந்த அந்த உட்கருவில் தான் வந்து இந்த புவி காந்தப்புலம் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. 6400 கிலோமீட்டர்லேருந்து 3500 கிலோமீட்டர் ஆரம் கொண்ட ஒரு உட்கருவில் தான் வந்து இந்த புவி காந்தப்புலம் வந்து ஏற்படும். சரிங்களா? இந்த புவி காந்தப்புலத்தோட எண் மதிப்பு என்ன அப்படின்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னா வந்து 25 முதல் 65 மைக்ரோ டெஸ்லா வரை வந்து இருக்கும். இந்த புவியோட வலிமை எண் மதிப்பு வந்து 25லேருந்து 65 மைக்ரோ டெஸ்லா. இதுவும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். 25லேருந்து 65 மைக்ரோ டெஸ்லா வந்து தென்முனைக்கு என்ன முறை அப்படின்னா வந்து தென்முனைக்கு அருகில் வந்து இவ்வளோ அளவுக்கு வந்து அந்த புவிக்காந்த புலம் வந்து இருக்கும். சரிங்களா? அடுத்தது இந்த காந்தத்தினால் என்னென்ன பயன்கள், எது எதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த காந்தத்தோட பயன்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த காந்தம் வந்து கடலில் வந்து ஒரு திசை காட்டியாக வந்து பயன்படுது. திசை காட்டுறதுக்கும் வந்து அந்த காலத்துலலாம் வந்து திசை காட்டுறதுக்கு வந்து இந்த காந்தத்தை யூஸ் பண்ணி தான் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து டைனோமோக்கள் மூலம் மின்சாரம் தயாரிக்கிறதுக்கும் வந்து இந்த காந்தங்கள் வந்து என்ன வகையான காந்தங்கள்னாலும் இது வந்து பயன்படுது. அடுத்து வந்து மின்சார மணி மின் மோட்டார்களிலும் வந்து இந்த காந்தங்கள் வந்து பயன்படுத்தப்படுது. அடுத்து வந்து ஒலிபெருக்கிலையும் வந்து நுண்பேசிகளையும் ஸ்பீக்கர்லையும் இந்த நுண்பேசிகளிலும் வந்து பயன்படுது. அடுத்து வந்து அதிவேகமான மெக்லிக்க தொடர் வண்டிகள், ட்ரெயின் இருக்கு இல்லையா, இந்த ட்ரெயின்லேயும் வந்து அந்த தண்டவாளத்தோட இதை பிடிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து வந்து வங்கி காசோலைகளில் இந்த எம்சிஆர் எண்ணுன்னு வந்து பின்னாடி ஒரு எண் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுலேயும் வந்து அந்த எம்சிஆர் எண்களை அறிந்து கொள்ளவும் வந்து இந்த காந்தம் வந்து பயன்படுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பின்னாடி வந்து ஒரு அட்டை மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, லேசாக வந்து பேப்பர் மாதிரி இருக்கும், அதுலேயும் வந்து நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த எண்களையும் வந்து இந்த காந்தம் வந்து பயன்படுத்தி தான் வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்து வந்து தொழிற்சாலைகளிலும் வந்து இந்த காந்தம் வந்து பயன்படுத்தப்படுது. தொழிற்சாலைகளிலும் வந்து இந்த வகை காந்தம் வந்து காந்தத்தை பயன்படுத்தி வந்து நிறையாவே யூஸ் பண்ணுறாங்க. திருகு பட்டைகளை, காந்த கடத்து பட்டைகளையும் வந்து இது வந்து யூஸ் ஆகுது. அடுத்து வந்து திருகாணிகளில் திருகுகளை பிடிக்கவும் வந்து இந்த காந்தம் வந்து யூஸ் ஆகுது. அடுத்து வந்து மருத்துவமனைகளிலும் வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கு இந்த இதுக்கெல்லாம் வந்து காந்தங்கள் வந்து பயன்படுது. சரிங்களா? இதுதான் வந்து இந்த காந்தத்தோட பயன்கள் வந்து முடிஞ்சாச்சு. இதோட வந்து இந்த லெசன் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து புக் பேக் கொஸ்டின் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த லெசனோட முன்னாடி வீடியோ வந்து பார்க்காதவங்க வந்து சேனலில் வந்து கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். Thank you.